வணக்கம், வல்ல சண்முகம் பேசுகிறேன். கடவுள் பற்றி நம்ம பார்த்துட்டு வர்றோம். இப்போது கடவுள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த உபனிஷதங்களில் என்ன சொல்லியிருக்குன்னாக்க, அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம். ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. யாருக்கு? கடவுளுக்கு ஆதியும் கிடையாது, ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. இப்போது நமக்கு இந்த படைக்கப்பட்ட சிருஷ்டிக்கப்பட்ட இந்த வாழ்க்கையில் நம்ம வாழும்போது நமக்கு என்ன பரிச்சயமாக இருக்குன்னா, எந்த ஒரு சிருஷ்டியும் அதுக்கு ஒரு ஆரம்பமும் அதுக்கு ஒரு முடிவும் இருக்குது. ஆரம்பமும் முடிவும் இல்லாத எந்த உயிரினங்களும் இல்லை, எந்த பொருளும் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு ஆரம்பம் முடிவுங்கிறது இருக்குது. ஆனால் இந்த தெய்வம், கடவுள், சாமி, ஆண்டவர் அப்படின்னு வரும்போது இந்த வேதங்கள் உபனிஷத்துக்கள் என்ன சொல்லுதுன்னா, அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர். அப்போ ஆதியும் கிடையாது அந்தமும் இல்லாதவரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் எப்படி அவர் ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் அவர் எப்படி நமக்கு காட்சி தர முடியும்? நாம் எப்படி அவரை பர்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஆதியும் அந்தமும் இல்லாதவர் அந்த பிரம்மம், அந்த கடவுள், அந்த சுவாமி, ஆண்டவர்னு சொல்லியிருக்கு. நாம் அதை கொஞ்சம் விரிவாக அப்புறம் பார்க்கலாம்.